வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பென்ஸ் காரை பற்றி தான் பார்க்கப் மாங்கு வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா பென்ஸு இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க வண்டியோட மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இதோட வீரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் கிளாஸ் முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற வீரியன்ட் தான் ஓனர் பேர்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இப்போ டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுள வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தொம்போது லட்ச ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பருண்டோ விண்டோ ஏர் பேக்கு அலவீல் ரிவேஸ் கேமரா இது ஒரு டாப் அண்ட் மாடல்லாம் சொல்லியிருக்காங்க கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ட் ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் சீரோ ஒம்பது சிஏ பத்தொம்போது தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க ஆரடப்பு